So guys, video clip பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்டது அப்படின்னா இன்றைக்கி காலையில் மூணு மணிக்கு. ஸோ மூணு மணிக்கே பார்த்தோம்னா ஃபேன்ஸ் எல்லாம் தளபதி பார்க்குறதுக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த டைமும் கூட பார்த்தோம்னா தளபதியும் அவங்கள மீட் பண்ணிவிட்டு பேசிட்டு போகிறாரு. ஸோ அந்தளவுக்கு பார்த்தோம்னா ஃபேன்ஸு தளபதி பார்க்குறதுக்காக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபைவ் டேஸ் பார்த்தோம்னா அங்கே ஷூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ ஒரு ஃபோர் டேஸ் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி அந்த fifth day. So fifth day அப்படின்னா என்னையோட முடிஞ்சுது அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியல. ஆனாலும் பார்த்தோம்னா வெயிட் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா இன்னும் ஷூட் முடியிருக்கு, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகுன்னு தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஷூட் பார்த்தோம்னா அங்கே உள்ள ரொம்பவே நல்லா நடக்குது. அதுக்கு பார்த்தோம்னா முழு ஒத்துழைப்பு கேரளா தளபதி ஃபேன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. வெளியே மட்டும் பார்த்தோம்னா தளபதி பார்க்குறதுக்காக வர்றாங்க. உள்ள அந்தளவுக்கு டிஸ்டர்பாக எதுவும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் தளபதி பார்க்குறதுக்காக க்ரௌடு பார்த்தோம்னா வேறு மாதிரி அங்கே கூடிகிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா தளபதி இங்கே இருக்கிற கொஞ்ச நாட்கள் தான். அது பார்த்தோம்னா கேரளா தளபதி ஃபேன்ஸ்க்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. எல்லாரும் பார்த்துருப்பாங்க, இன்னும் பார்க்காதவங்களும் இருப்பாங்க. பட் இருந்தாலும் பார்த்தோம்னா இப்போதைக்கு பார்த்த வரைக்கும் நிறைய பேர் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. ஸோ தளபதியும் பார்த்தோம்னா வழக்கம் போல் அவங்க எல்லாத்தையும் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு மீட் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த டைம்லும் கூட தளபதியை மீட் பண்ணுறதுக்காக ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.